பற்றிமா அன்னையின் திருநாள் திருப்பலியை முன்னிட்டு எங்களை ஊரில் இருக்கிற இளைஞர்கள், திருமணமானவர்கள் எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு துப்புரவு பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா ஆலயத்தின் பின்புற கேட்டு. இது வந்து பின்புற கேட்டில் வந்து இப்போ வெட்டி கொண்டிருக்கிறது சும்மா சின்ன பத்து இல்லை, இதெல்லாம் பெரிய முள்ளுகள் பெரிய இதுகளோட உள்ளதெல்லாம் பெரிய ரிஸ்க் எடுத்து தான் எங்களை இளைஞர் செய்து கொண்டு இருக்கிறோம். இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் திருமணமானவர் எல்லாம் சேர்ந்து இணைஞ்சு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தீங்களா தெரியும். பத்து இது ஒரு வேட காலமாக துப்புரவாக்கப்படாத இடம், அவ்வளவு பத்தையாக கிடக்கு. பெரிய பெரிய கஷ்டப்படுறபடி இந்த முறை எல்லாரும் ஒத்துழைப்பு நல்ல நிறைய ஒத்துழைப்போடு நல்லா நல்லா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறானுங்கள். இந்த முறை இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே பார்க்க விளங்கும். இந்த முள்ளுகளை பார்த்தீங்கன்னா இதில் காரக்கட்டை என்று சொல்கிற அந்த பெரிய முள் இருக்குது. கையில் ஊற்றினா அவ்வளோ பிசம். சரியான சிரமத்தின் மத்தியில் தான் செய்து கொண்டிருக்கிறானுங்கள். அங்கால நிற்கிறவர் சுரேஷ், நீல டிஷர்ட்டோட சுரேஷ். இங்கே நிற்கிறவர் பெனட். மற்றது இது வந்து அவரோட பேர் எனக்கு ஞாபகம் வரையில. மற்றது நான் நிற்கிறேன். இங்கே இன்னும் சில இந்தியாவில் நிற்கிறார்கள். அவர்கள் வேலை செஞ்சு போட்டு களைப்பு களைப்பாரு. வெயில் கூடுதலானதால எல்லாருக்கும் கண்டு களைப்பு வருது. சரியான களைக்கிறேன் பொடியல்.
நண்பர்களே, இவர் தான் யாழ்ப்பாணம் முன்
இதுக்குன்னே சில பேர் வேலை செய்யாம இப்படி செய்யறதுக்கு வர்றவ கோயிலுக்கும் ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கும் வர வேண்டாம். செய்யறவனை திறந்துறது தானே வேலையா இருக்கும்.
நண்பர்களே, யாழ்ப்பாணத்திலிருந்து இருக்கிறோம்.